எப்போ பார்த்தாலும் சளி பிடிக்குது, இருமல் இருக்குது. அப்போ அவங்களுக்கு அந்த தேயிலையோட அந்த தேயிலை கொஞ்சம் போட்டுட்டு கூடுதலாக சளியை போக்கக்கூடிய கரிசலாங்கண்ணி சேர்த்துக்கலாம், கற்பூரவல்லி போட்டுக்கொள்ளலாம். ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு புரோட்டோக்கால், இதுக்கெல்லாம் ஒரு பெரிய ரிசர்ச்லாம் தேவையில்லை. நாம் அன்றாடம் பயன்படுத்திய ஒரு ஆடாதொடையோ தூதுவளையோ கண்டங்கத்திரியோ வெற்றிலையோ இது எல்லாத்தையும் தேநீராக குடிக்கலாம். அது ஒரு நிச்சயமாக கபத்தை போக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பலனை கொடுக்கும். இன்னைக்கு நான் திட்டக்குழு சார்பாக நிறைய அந்த மாவட்டங்களில் பிரைமரி ஹெல்த் சென்டராக போய் போய் பார்த்துட்டு வரேன். இன்னைக்கு காலையில் ஒரு மருத்துவமனையில் போய் பார்த்தா அங்குள்ள மருத்துவர் சொல்கிறாங்க, சார் நம்ம கொடுக்குற கஷாயங்கள் இதை விட இங்கே ஒரு அம்மா வருது சார், தினம் வந்து அந்த மூலிகை தோட்டத்தில் ஆடாதோடைய மட்டும் பறிச்சுட்டு போய் அவங்களுடைய இரைப்பை கட்டுப்படுத்தி இருக்கிறார்கள்னு கொண்டு வந்து காட்டுறாங்க. வெறும் ஆடாதோட.
இன்னைக்கு வந்து எனக்கு நேற்று இரவுல இருந்து நல்ல சளி, நேற்று காலையிலிருந்து ஒரே இருமல். தூங்கி எழுந்த உடனே முதல்ல நானாக போட்டு காலையில குடிச்ச கஷாயம் வந்து ஆடாதோட கஷாயம். அந்த ஆடாதோடைய குடிச்ச உடனே கொஞ்சம் எனக்கு இன்னைக்கு காலையில பேச முடியுமா அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. தொண்டையில அப்படியே சளி அடைச்சிக்கிட்டே இருக்கு. ஆனா ஆடாதொடையினுடைய பயன் என்னன்னா அது ஒரு மியூகோலைட்டிக். அந்த மியூகோலைட்டிக்னா சளியை இளக்கி விடும். இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள இதெல்லாம் இருமி வெளியே வந்துடும். நோய் வர்றது இயல்பு தான், எல்லாருக்கும். தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம், தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கிறோம், நிறைய வேலைகள் இருக்கு. அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு சிறு சிறு சிரமம் வரும். ஆனா அதுக்கான ஒரு மெனக்கெடல் நம்ம காலையில முதல்ல செஞ்சிடணும். காலையில வந்து ஒரு சளி பிடிக்கிற பசங்க சளி இருக்கிற நேரத்துல வெறும் ஆடாதோட சுக்கு அதிமதுரம் இந்த மூணு போட்டு ஒரு கஷாயம், அந்த கஷாய பொடியை போட்டு ஒரு டீயா போட்டு குடிச்சா சுவையாகவும் இருக்கும். அந்த பானத்தை குடித்து விட்டு தான் 5:45 அதை குடிச்சாச்சு காலையில. அது வந்து ஓரளவுக்கு சளியை குறைத்து விட்டுருக்கு. இன்னைக்கு மத்தியானமோ ராத்திரியும் குடிச்சா நாளைக்கு சரியா வந்துடும்.